வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, அஜித் திரிஷா நடித்த படம் குட் பேட் அக்லி. இந்த படம் வந்து வர்ற ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அஜித் ரசிகர்கள் வந்து இப்பவே ரொம்ப பரபரப்பாயிட்டாங்க. அவங்க வந்து அஜித்துடைய ரசிகர்கள் வந்து படம் எப்போ வெளியே வரும், எப்போ அஜித்தை பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு குசியில இருக்கிறாங்க. அதனால அவங்க ரசிகர் பூராமே நேற்று தான் நைட்டு இரவு 8 மணிக்கு தான் முன்பதிவு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே டிக்கெட் எல்லாம் மல மல மலன்னு புக் ஆயிருச்சு, ரிசர்வ் பண்ணிட்டாங்க அவ்வளோ பேரும். ஏன்னா அவ்வளோ ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள் வந்து அவ்வளோ வெறியோட இருக்காங்க, ஒரு குதூகலத்துல இருக்காங்க, ஒரு எதிர்பார்ப்போட இருக்காங்க. இந்த படம் வந்தா அஜித்துக்கு வந்து ஒரு இன்னொரு மைல்கல்ல அமையும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அப்படி அமைய தான் போகுது. காரணம் என்னன்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படத்தை இயக்குறாரு. அஜித்துக்கு ஜோடியா திரிஷா நடிக்கிறாங்க, பிரசன்னா நடிக்கிறாங்க, யோகி பாபு நடிக்கிறாங்க, அர்ஜுன் தாஸ் நடிக்கிறாரு. இப்படி ஒரு நட்சத்திர பட்டாளமே அந்த படத்துல இருக்கிறாங்க. அதனால அந்த படம் வந்து மிகவும் எதிர்பார்ப்போட இருக்குது. நாமும் அதை எதிர்பார்த்து தான் இருக்கோம். அந்த படம் எப்போ வரப்போகுதுன்னு பார்க்க தான் போறோம். அஜித்துடைய ஆக்ஷன், ஏன்னா எல்லா படங்களையும் அஜித்துடைய ஆக்ஷன் வந்து ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கும். மற்ற நடிகரோட அஜித்துடைய ஆக்ஷன் வந்து சைலண்டா இருந்தா கூட ஒரு வீரியமா இருக்கும், அமைதியா இருந்தா கூட ஒரு வெறித்தனமா இருக்கும். அப்படிதான் சொல்லணும். அப்படிதான் அவங்க ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க அவருக்கு அஜித் இருந்து. இந்த படத்துல திரிஷா ஜோடியா நடிக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து விஜய் திரிஷா அந்த ஜோடி வந்து மிகவும் பாப்புலர். தமிழ் திரையுலகில் ஒரு நம்பர் 1 ஜோடினா விஜய் திரிஷா சொல்லுவாங்க. அது அடுத்தபடியாருன்னா அஜித் திரிஷா. இந்த ஜோடி ஒரு காம்பினேஷன் வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஒரு காம்பினேஷனா இருக்கும். இந்த அஜித் திரிஷா வந்து இந்த ஜோடியை வந்து ஒரு 5 படங்கள் ஏற்கனவே நடிச்சிருக்காங்க. மங்காத்தா, கிரீடம், என்னை அறிந்தால், ஜி, அப்புறம் இது இப்போ வரக்கூடிய படம் குட் பேட் அக்லி. தமிழ் திரையுலகில் வந்து விஜய்க்கு அடுத்தபடியா இன்னைக்கு அஜித் வந்து நம்பர் 1. ஆனா அஜித் படத்தை வந்து விஜய் ரசிகர்களும் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்து பார்ப்பாங்க. அதே மாதிரி விஜயுடைய படத்தையும் ஒரு அஜித் ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமா எதிர்பார்த்து பார்ப்பாங்க. இரண்டு ரசிகர்களுமே இந்த படத்தை வந்து குட் பேட் அக்லியை வந்து ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு நிச்சயமா அந்த படம் நிச்சயமா ஒரு சக்சஸ்ஃபுல் படமா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அந்த படத்துல 2 பாடல்கள் வெளியிட்டு இருக்காங்க, டீசர் வந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் மத்தியில, ரசிகர்கள் மத்தியில வந்து ஒரு பயங்கரமான ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு படமா இது அமைய போகுது. அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. 10ஆம் தேதி இன்னும் ஒரு 3-4 நாள் தான் இருக்கு. நாமும் அந்த படத்தை ஒரு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நிச்சயமா அந்த படம் வந்து அஜித்துக்கு ஒரு மீண்டும் ஒரு மைல்கல்ல அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாமும் 10ஆம் தேதி அந்த படத்தை பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்தித்து அந்த திரை விமர்சனத்தில் அந்த படத்தை பற்றி நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.